ஏழைகள் மருத்துவம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் சிஎம் மருத்துவ சிஎம்சி மருத்துவமனைக்கு போக வேண்டும் என்று சொன்ன காலம் ஒரு காலம் உண்டு. அப்படிப்பட்ட அந்த சிஎம்சி மருத்துவமனை இன்றைக்கு அதனுடைய புகழ் நிலைத்து நிற்கிற அளவுக்கு ஒரு சேவை மனப்பான்மையோடு அந்த மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் ஓராண்டு காலத்துக்கு முன்னால் ஒரு அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிற பொழுது பல்வேறு தரப்பிலே இருப்பவர்கள் ஒரு மனுவை கொடுத்தார்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு. பொதுவாக வேலூரை சுற்றி இருக்கிற பயனாளிகள், அதாவது மருத்துவ பயனாளிகள் மட்டுமல்ல, பல மாநிலங்களிலிருந்து சிஎம்சி மருத்துவமனைக்கு வருகிறார்கள். ஆனால் புகழ்பெற்ற சிஎம்சி மருத்துவமனை, இந்த சிஎம்சி மருத்துவமனைக்கு வருகிற நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அதிகமான கட்டணம் செலுத்தி விடுதியில் தங்க முடியாமல், ஹோட்டலில் தங்க முடியாத ஒரு நிலை இருக்கிறது என்பதை முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வந்து மட்டுமில்லை, ஒரு கடிதமே கொடுத்தார்கள். அந்த கடிதத்தின் அடிப்படையில் தான் மனு முதலமைச்சர் அவர்கள் மாவட்ட வருவ மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் சொல்லி அவருக்கு இடத்தை தேர்வு செய்ய சொன்னார்கள். இந்த பெருமுகை என்கிற இந்த பகுதியில் ஐந்து ஏக்கர் அரசுக்கு சொந்தமான இடத்தை மாவட்ட நிர்வாகம் அதற்காக இடத்தை ஒதுக்கி தந்தார்கள். பொதுப்பணிக்காக ஏறத்தாழ நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் பணத்தை ஒதுக்கி அதில் இந்த விடுதிகளை தங்க வேண்டும் என்ற அடிப்படையில் ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டு சதுரடி கட்டடத்தை கட்ட வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டு அதன் அடிப்படையில் ஒப்பந்தங்கள் கோரப்பட்டு ஒப்பந்ததாரர்கள் அந்த பணியை எடுத்து இந்த பணி இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒப்பந்ததாரையும் எங்களுடைய சம்பந்தப்பட்ட கண்காணிப்பு பொறியாளர் அழைத்து பேசினேன். எப்பொழுது இந்த பணி முடியும் என்று கேட்கிற பொழுது இருபதாம் தேதியோடு அந்த பணிகளை நாங்கள் முடித்து விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இருபது இருபத்தி ரெண்டு காலகட்டங்களில் இந்த பணிகள் நிறைவடைந்தவுடனேயே மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு இந்த விடுதி, இந்த ஹோட்டல் அரசு சம்பந்தப்பட்ட ஹோட்டல், எனவே இந்த ஹோட்டலை அவர்கள் திறந்து வைக்க வேண்டும் என்று துறையின் சார்பாக நாங்கள் எடுத்து சொல்வோம். இதில் இரநூத்தி ஐம்பது படுக்கைகள் கொண்ட நூற்றி பத்தொன்பது அறைகள் கொண்ட ஒரு விடுதி. இந்த விடுதி இரநூத்தி ஐம்பது பேர் அங்கே தங்கலாம். அந்த அடிப்படையில் இரண்டு படுக்கைகள் கொண்ட அறைகள் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நாற்பத்தி எட்டு, டீலக்ஸ் ரூமும் கூட சொல்லலாம். இன்னொன்று ஐம்பத்தி ஒரு எண்கள் கொண்ட தனித்தனி படுக்கை கொண்ட இரட்டை ஒரு ஐம்பத்தி ஒரு அறைகள், எட்டு எண் கொண்ட முக்கிய விஐபி யாராவது தங்கினா அவங்க தங்குறதுக்கு எட்டு எண் கொண்ட அறைகள் இங்கே இருக்கிறது. அதனில் நான்கு எண்கள், அதாவது டார்மெட்ரின்னு சொல்லுவாங்க, பல பேர் தங்குற அளவுக்கு நான்கு அறைகள் இருக்கிறது. குடும்பத்தர்கள் தங்குற அளவுக்கு ஃபேமிலி ரூம் என்ற அடிப்படையில் எட்டு அறைகள் இருக்கிறது. இதனில் விவிஐபி என்று சொல்லப்படுகிற அளவுக்கு ஒரு அறை இருக்கிறது. ஆக மொத்தம் நான் குறிப்பிட்டதை போல இருநூத்தி பத்தொன்பது அறைகள் கொண்ட ஒரு சிறப்பான இந்த விடுதி கட்டப்படுகிறது. இதில் வந்து கண்காணிப்பதற்கு சிசிடிவி கேமரா இதில் பொருத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று டோபிக்கான சலவையகங்கள், இங்கே தங்குறவங்க இங்கே செலவு பண்ணிக்கிறதுக்காக தனியாக இன்றைக்கு இருக்க நவீன சலவையகங்களை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அது என்னில் தனியாக வந்து சமையற்கூடம் இருக்குது, ரெஸ்டாரண்ட் இங்கே இருக்குது. வருகின்ற பயனாளிகளுடைய ஓட்டுநர்கள் ஓட்டுநர்கள் தங்குவதற்கு தனி இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து ஏற்கனவே ஹெச்டி லைன் என்ற அடிப்படையில் உயர் மின்னழுத்தம் கொண்ட ஒரு தனி கனெக்ஷன் இங்கே துறையின் சார்பாக இங்கே வாங்கப்பட்டிருக்கிறது. இது ஒட்டுமொத்தமாக இத்த இத்தனை நான் குறிப்பிட்ட எல்லா வசதியோட ஒரு ஹோட்டலில் எப்படி இருக்கும், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் எப்படி இருக்குமோ அதை மாதிரி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு உரிய அத்தனை தகுதியோடு இந்த விடுதியை பொதுப்பணித்துறையின் சார்பாக முதலமைச்சருடைய ஆணையிட்டு கட்டி கொண்டிருக்கிறோம். ஹோட்டலுக்கு போட்டியாக நம்ம வந்து ஒரு கட்டியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா அதனுடைய நிர்வாகமும் வந்துகிற பயனாளிகள் தங்குவதற்கு வசதியாக இங்கே இருக்கிற சுவையோட, அது இல்லைன்னா யாரும் தங்க மாட்டேங்கிறாங்க, சுவையோடு சாப்பிடணும். ஆனால் அதுதான் அந்த மாதிரி நவீன வசதிகள் கொண்ட சமையலறை, டைனிங்கு, உணவு கூடலாம் கட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் முதலமைச்சரோட கலந்து பேசி இது எந்த இடத்துல ஒப்படைக்கலான்றதை முடிவு செய்வோம்.
இந்த மாசத்திலே திறக்கும் வாய்ப்பு.
முப்பதாம் தேதிக்குள், இருபத்தி எட்டாம் தேதிக்குள் திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி எட்டாம் தேதிக்குள் திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
தமிழ்நாடு.